வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வேலைவாய்ப்பு மற்றும் கல்வியில் இடஒதுக்கீடு அரசாணையை உடனடியாக தமிழக அரசு நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நெல்லை சந்திப்பு ரயில் நிலையத்தில் காமராஜர் சிலை முன்பு நெல்லை மேற்கு மாவட்ட செயலாளர் முத்துசரவணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேற்கு மாவட்டம் சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் மேற்கு மாவட்ட தலைவர் மகாராஜன், துணைத் தலைவர் ராயப்பன், நிர்வாகிகள் மாரியப்பன், முருகன், சுயம்புலிங்கம், மீனவர் சங்க தலைவர் முருகன், வன்னியர் இளைஞரணி தட்சிணாமூர்த்தி, மாவட்ட தலைவர் மகாராஜன், ஊடகப் பேரவை பாமக மகேஷ், இளைஞரணி ராஜா, பழவூர் கிளை செயலாளர் பச்சமுத்து மற்றும் கணேஷ், மாரிமுத்து, செல்வம், பாடலிங்கம், மாரிமுத்து, தங்கம், மாரியப்பன், முருகேசன், பொன் இசக்கிமுத்து, முருகன், செல்வம், சுப்பிரமணி, மணிஷ்குமார், கொம்பன் மற்றும் இசக்கிராஜ், அண்ணாச்சி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆளு பெரிய மருத்துவ ஐயாவே, வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்கவே, சமூக நீதி போராட்டம் வெல்க, வளர்க வளர்கவே, பாமக வளர்கவே. தமிழக அரசே, ஸ்டாலின் அரசே, கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கூடாதா, கூடாதா? கட்டிட வேலை செய்கிற நாங்க கமிஷனர் ஆக கூடாதா? கேக்குதா, கேக்குதா? வன்னியர்களின் அவலக்குரல் கேக்குதா, கேக்குதா?
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.